கீரனுக்கு இன்னைக்கு ஜுரம் அடிக்கிறதுனால ஸ்கூலுக்கு லீவ் போட்டாச்சு. ஆமாம் தானே கிரண்?
ஆமாம்மா.
சரி, ஜுரம் சரியாயிரும். சரியா? ம், சரிப்பா. Good morning. Good morning சொல்லு. Good morning. I love you too. அம்மா அம்மா. ம், சரி சரி, எந்திரிச்சு வாங்க, போயிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு. ம், என்ன? ஆ, ப்ரஷ் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் சொல்லு?
குளிக்கல.
ஆ,
வயிறு வலிக்கு.
வயிறு வலிக்குதா ஜுரமா?
ஜுரம்.
சரி, ஸ்கூலுக்கு லீவா இன்னைக்கு? மொட்டை அடிக்கல, கட்டிங் தான் பண்ண போயிருக்காரு. என்னது?
அப்படியாம்மா?
ஆமாப்பா, அப்படிதான். அப்பா கட்டிங் பண்ணிட்டு வர போயிருக்காரு.
கிழிச்சி.
யார் கிழிச்சது பாக்ஸை?
அப்பா அம்மா.
அப்பா அம்மாவை கிழிச்சிட்டோமா?
ஆமாம்.
எப்போ கிழிச்சோம்?
இப்போ கிழிச்சியா சொல்லுங்க.
ம், கீரன் தான் கிழிச்சான். யார் கிழிச்சா?
அம்மா.
கீரன் தான் கிழிச்சான்.
அம்மா.
ஆ, நான் எப்போ கிழிச்சா? போய் சொல்லாத, நீ தானே கிழிச்ச. நீ தானே கிரண்?
ஆமாம்.
நீ தானே கிழிச்ச?
அம்மா.
எதுக்கு கிழிச்ச? எதுக்கு கிழிச்ச? அட்டை பாக்ஸ் சொல்லு. பாக்ஸ் எதுக்கு கிழிச்ச சொல்லு. ம்.
ஏய், ஃபேன்.
ஜுரம் அடிக்கிறதில்ல, அதான் ஃபேன் ஆஃப் பண்ணிட்டேன். சரியாயிரும் வா. சரி வா வாப்பா. பெட்டு கவர் எங்கே போச்சு கிரண்? பெட்டு கவர் எங்கே போச்சு? டை, அது கூட தெரியாமல் தூங்கிட்டு இருக்க பார். பெட் கவர் எடுத்து துவைக்க போட்டு எந்திரிச்சு வா மாமா. என்னது? தூக்கம் வருதுடாவா?
தூக்கம்.
சரி தூங்கிட்டியா? தூங்கலையே.
ஒரு தூக்கம் வருடா.
தூக்கம் வருதுடா. சரி பட்டு தூங்கு. சரி தூங்கு.
போயிட்டு சமைச்சிட்டு வா.
என்னது? போயிட்டு
சமைச்சிட்டு வா.
என்ன சமைக்கணும்? என்ன வேணும்?
போயிட்டு அப்பாவை கூட்டிட்டு வாங்க.
அப்பா கடைக்கு போயிருக்காரு, சலூன் கடைக்கு. நான் எங்கே போகிறது?
ஆமாம், பார்லர்
வடியலாம்.
பார்லர் போயிருக்கிறப்பா. சரி, என்ன சமைக்கணும் உனக்கு? என்ன வேணும் கிரண்? என்ன வேணும் உனக்கு சாப்பாடு?
வேணாம்.
ஏ, என்ன வேணும் சொல்லுப்பா, சாப்பிடணும். அப்போ தான் மருந்து குடிக்க முடியும்.
அப்பா வாங்கிட்டு இருக்காங்க.
அப்பா வாங்கலாம் இல்லை, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அம்மா சமைச்சு தரேன்.
ரொம்ப வலிக்குது.
என்னப்பா வேணும்? அப்பாவுக்கு ஃபோன் பண்ணிட்டேன், வரேன்னாரு. நீ எந்திரிச்சு வா. ம். எந்திரி. என்ன அங்கே எழுப்புனா இங்கே வந்து படுத்துட்ட? எந்திரி வா. வாய பாரு. அங்கே எழுப்புனா இங்கே வந்து படுத்துப்பியா? ஆ, சொல்லு சொல்லு எடுத்துறோம். சரி, இங்கே என்ன கிரண் ஆக்டிங் இதெல்லாம்? என்ன பண்ணுற? அச்சோ, டேய், என்னடா பண்ணுற? ஆ?
தூக்கம் விடுறாமா.
தூக்கம் வருதா? சரி தூங்குப்பா, தூங்கு. சரி தூங்கு தூங்க.
கண்ணு மூடு.
ஆ, கண்ணு மூடிட்டு தானே தூங்குவாங்க. சரிப்பா. கீரன் தூங்கிட்டான். கீரன் பாருங்களேன், தூக்கத்தில் சிரிக்கிறான். முடி இருக்குது, முடி இருக்கு. திரும்ப இந்த பக்கம். கீரன் தூக்கத்தில் சிரிக்கிறான் போல. தூக்கத்தில் சிரிக்கிறியா கிரண்? டேய் கிரண், இது சோஃபாவா இல்லை உன் பொருள் எடுத்து வைக்கிறதுக்கு இடமா?